வணக்கம். இது வரைக்கும் நாம் திண்ணனாரினுடைய புராணத்தை பார்த்துட்டு இருந்தோம். திண்ணனார் இறைவனுக்கு எப்படி அர்ச்சை செய்தார், சிவகோசரியார் அடுத்தது வந்து அவரும் பூஜைகள் செஞ்சிட்ருக்கிறார். இப்படி பூஜைகள் செஞ்சுட்டு போனதுக்கப்புறம் மீண்டும் திண்ணனார் வரார். தீண்டும் பொன்முகலி ஆற்று நீர், மாமிசக்கறி இதையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இறைவனுக்கு படைச்சு இறைவனை பிரார்த்தனை செய்கிறான். அங்கேயே இருந்து காவல் காத்துட்ருக்கிறான் திண்ணனார். இது மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப நடந்துகிட்டே இருக்குது. இப்படி நடக்கிறது இரு பேர் இது. ஒருவர் மாமிசம் படைக்கிறார், இன்னொருவர் பார்த்திங்கன்னா இறைவன் மீதான அன்பினால் அறுசுவை உணவும் ஆகம விதிப்படி பூஜைகள் செய்கிறார். இருவருடைய அன்பும் அன்பு தான். அந்த அன்பு வெளிப்படுத்தக்கூடிய விதம் இதாக இருக்குது. அப்போ நாம் தினமும் இறைவனுக்கு பூஜைகள் செஞ்சிட்ருக்கிறோம். இந்த சூழலில் யார் இறைவனுக்கு மாமிசக்கறிகளை படைக்கிறாங்க அப்படின்னு சிவகோசரியாருக்கு கோபம் வருது. இதை சாதாரண மனிதன் செய்வதில் ஒரு வேட்டுவனோ ஒரு விலங்குகளோ இதை செஞ்சிட்ருக்குது, இறைவனை நான் தினமும் பூஜை செய்கிறேன், ஆனால் இப்படி நடக்குது அப்படின்னு இறைவனிடம் வேண்டி பணிகிறார். இறைவா, இது என்ன சோதனை, நான் உனக்கு எந்த இடத்துலையும் குறைபாடு இல்லாமல் தானே பூஜைகள் செஞ்சுட்டு வரேன், இப்படி இருக்கக்கூடிய சூழலில் யார் இதை செய்தார் அப்படின்னு இறைவனிடமே வேண்டுகிறார். அப்படி வேண்டுறப்ப இறைவன் கூறுகிறார், இறைவன் வந்து இதை யார் செய்தார்கள் அப்படிங்கிறத நீ தெரிஞ்சுக்கிறதுக்காக நாளை நீ ஒரு மரத்தினுடைய மறைவில் பூஜைகளெல்லாம் முடித்து மறைந்திருந்து பார், அப்போது புரியும் அவனுடைய அன்பும் சிறந்தது தான், அவனுடையதும் சிறந்த பக்தி தான் அப்படின்னு நீ தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சிவகோசரியார்கிட்ட இறைவன் சொல்கிறார். இறைவன் பார்த்தீங்க அப்படின்னா சொல்லிட்டதுக்கப்புறம் அடுத்தது திண்ணனார் வர்றார். எப்போதும் போல் நீரும் தலையில் பூக்களும் மாமிசக்கறியும் எடுத்துகிட்டு வந்து இறைவனுக்கு படைப்பதற்காக வர்றார். அப்படி படைப்பதற்காக வரும்போது மரத்தினுடைய மறைவில் சிவகோசரியார் மறைந்திருந்து பார்க்கிறார். அப்போ இறைவன் இவனுடைய திண்ணனாரினுடைய பக்தி எப்படிப்பட்டது அப்படிங்கிறத காட்டுவதற்காக அவர் என்ன பண்ணுறார், குடுமித்தேவரனுடைய வழக்கண்ணிலிருந்து குருதி பெறுகிறது. இதை பார்த்தோன்னே திண்ணனாருக்கு ஒரே பயமும் ஆச்சரியமாக இருக்குது. எப்படி இறைவனுடைய கண்ணிலிருந்து கண்ணீர் குருதி பெறுகிறது, இந்த குருதிக்கான காரணம் என்ன அப்படிங்க இனம் புரியாத எண்ணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் அங்கே இருக்கக்கூடிய பச்சிலை இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து கண்ணில் வைக்கிறார். அப்போதும் குருதி நிற்கலை. என்ன செய்வது தெரியல, என்ன காரணமாக இருக்கும். காட்டில் இருக்கக்கூடிய பச்சிலை மூலிகைகள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து பூசி பார்க்குறார். அப்போதும் இறைவனுடைய கண்களிலிருந்து குருதி பெருகிட்டே இருக்குது. அப்போ இதற்கு தீர்வு என்ன அப்படின்னு யோசிக்கும்போது திண்ணனாருக்கு ஒரு பழமொழி தோன்றுகிறது. அதாவது ஊனுக்கு ஊன், அப்படிங்கிறது. அந்த ஊனுக்கு ஊன் பார்த்திங்க அப்படின்னா ஊனை தின்று ஊனை பெருக்காமை அப்படிங்கிற சொல்கிற மாதிரி ஊன்னா உடம்பு, அந்த உடம்பிற்கு ஊனாக இருக்கக்கூடிய தசையாக இருக்கக்கூடிய பொருளையே வைக்கலாம் அப்படிங்கிறப்ப கண்ணுக்கு கண் தான் அப்படிங்கிறத உணர்ந்து என்ன பண்ணுறார் திண்ணனார், உடனே தன்னுடைய அம்பினை எடுத்து தன்னுடைய வலக்கண்ணை தோண்டி இறைவனுக்கு வைக்க இறைவனுடைய கண்ணிலிருந்து பெருகிய குருதி அப்படியே நின்று விடுகிறது. இதை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைகிறார் திண்ணனார். அதோடு இல்லாமல் மீண்டும் மற்றொரு கண்ணிலிருந்து குருதி பெருகிறது. இதை கண்டு மிகவும் வருத்தப்பட்ட திண்ணனார் மற்றொரு கண்ணையும் தோண்டி இறைவனுக்கு வைக்கலாம் என்று என எண்ணுகிறார். அந்த கண்ணை எப்படி அடையாளம் காண்பது என்பதற்காக தன்னுடைய ஒரு காலின் கட்டை விரலை எடுத்து இறைவனுடைய திருக்கண்ணில் வைத்துவிட்டு இன்னொரு கண்ணையும் அம்பினால் எடுப்பதற்காக தன்னுடைய அம்பை எடுத்து கண்ணை எடுக்கும் பொழுது இறைவனுடைய அருள் குரல் கேட்கிறது, நில் தின்னப்பா, நில் தின்னப்பா, நில் தின்னப்பா என்று. பக்தியினுடைய அடையாளமாக பக்தி பரசவத்தில் இந்த குரலை கேட்டவுடன் இறைவன் காட்சி தருகிறார். காட்சி தந்தவுடன் மறைந்திருந்த சிவகோசரியாரும் வெளியில் வருகிறார். இறைவன் மீதான பக்தியினால் தன்னுடைய கண்ணையே எடுத்து இறைவனுக்கு கண்ணை வைக்க முற்பட்டதால் திண்ணப்பர் கண்ணப்பராக மாறுகிறார். இறைவன் மீதான பக்தியினால் தன்னுடைய கண்ணையே எடுத்து இறைவனுக்கு அளித்ததால் அவர் அன்று முதல் கண்ணப்பர் என்று அழைக்கப்படுகிறார். இறைவன் மீதான பக்தி, நாம் செலுத்தக்கூடிய அன்பு இருவேறுபட்டதாக இருந்தால், ஒருவர் ஆகம விதிமுறைப்படி பூஜைகள் செய்து வருகிறார், இன்னொருவர் வேடுவர் குலத்தில் பிறந்து இறைவன் மீதான பக்தியினால் இறைவனுக்கு தொண்டு செய்வதற்காக தன்னுடைய கண்ணையே இறைவனுக்கு தானமாக கொடுத்ததால் முதல் கண் தானம் செய்த ஒருவர் கண்ணப்ப நாயனார். இந்த வரலாறு நமக்கு மிகவும் பக்தி நெறி, அன்பு நெறி என்பதை உணர்த்துகிறது. நன்றி, வணக்கம்.